வணக்கம் மக்களே, யாருக்கெல்லாம் வயிறு வலி பிரச்சனை இருக்கு? ஸோ வயிறு வலி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தொப்புளை சுற்றி வலி இருக்கும். வலியானது நம்ம வந்து உஷ்ணத்தால் வலி ஏற்படுறது, அடி வயிற்றுல வலி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதற்கான ஒரு விஷயம் என்ன குடிக்கலாம், அந்த சமயத்தில் நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அற்புதமான தகவல் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது அவர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். இது போன்ற விஷயங்கள், அற்புதமான பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்து சேர்ந்துரும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ தொப்புளை சுற்றி வலி இருக்கும். வலியானது விட்டு விடலாம் அப்படின்ற மாதிரி நிறையவே நமக்கு வந்து வலி ஏற்படும். உஷ்ணத்தினால வலி இருந்தால் அடி வயிற்றில் அவ்வப்போது தசைகள் வந்து இழுத்து பிடித்து வலியை உண்டாக்கும். ஒரு சில வினாடி இடைவெளியில வலியை உண்டாக்கும். இவை தவிர மாதவிடாய் நாட்கள்ல அடி வயிற்றுல வலி உண்டாகும். பெரும்பாலுமே வந்து வயிறு வலி அப்படின்னாவே உடல் உஷ்ணத்தால தான் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு சில உணவுகளை நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். அது என்னென்னன்றதை பார்க்கலாமா? முதல் விஷயம் வெந்தயம். ஸோ வெந்தயத்தை சுத்தம் செய்து ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் நீரில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தய பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து பருகுங்க. ஸோ குளுமை என்று நினைப்பவர்கள் மோரை தாளித்து பயன்படுத்தலாம். தினமும் ஒரு டம்ளர் அளவு குடித்தா கடுமையான வயிறு வலியும் சீக்கிரமா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க இதை கண்டிப்பா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நம்புறேன். அதுக்கப்புறம் வயிறு வந்து பொறுமலாக இருந்தா வயிற்றுக்குள் ஒருவித அசௌகரியத்தை உணர்வோம். அப்படி இருந்தா நீரை கொதிக்க வைத்து 3 டீஸ்பூன் ஓமத்தை சேர்த்து ஆறவிட வேண்டும். தினமும் தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக இந்த நீரை குடித்து வந்தா போதுமானது. ஸோ அந்த சோமம், அதுக்கப்புறம் சோம்பு தெரியுமா? இந்த ஒரு சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம வந்து இப்போ தண்ணீர் குடிக்கிறோம், இப்போ வாட்டர் பாட்டிலில் நம்ம தண்ணீர் குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து சோம்பு போட்டு வச்சுருங்க, அதுவே போதும். நீங்கள் வந்து காய்ச்சி வடிகட்டி காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் நார்மலாக வாட்டர் குடிக்கும்போது இதை நீங்கள் ஆட் பண்ணி குடிச்சிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து வயிறில் எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் அது கண்டிப்பாக சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஓமம் சற்று காரத்தன்மையை கொண்டிருக்கும் அப்படின்றதுனால வளரும் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது ஓமத்துடன் சற்று சீரகம் கலந்து கொடுக்கலாம். மேலும் வந்து பிள்ளை வளர்ந்து என்னும் அந்த வசம்பை வந்து சுட்டு விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சம அளவு கலந்து அதில் குழைத்து வயிற்றின் மீது தொப்புளையும் சுற்றியும் வந்து பற்று போட்டால் இந்த வயிறு பொறுமல் அப்படின்றது வந்து சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான சில சில விஷயங்கள் தான் ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம், வயிறு உப்பசமா இருக்குங்க, எதுவுமே நம்மளால சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சாப்பிட்டாதான் எல்லாவற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை போகும். ஸோ வந்து வயிறு உபசமாக இருக்கும்போது வயிற்றுக்குள் கல் வைத்தது போன்று கனமாக உணர்ந்தோம் அப்படின்னா தண்ணீர் வந்து அருமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. காலை வேளையில ஒரு டம்ளர் நீரை அரை டம்ளர் அளவுக்கு வரும் வரை சுண்ட காய்ச்சி அதுல வந்து சிட்டிகை பெருங்காயம் வந்து அளவு சேர்த்து பொறுமையா உமிழ்நீரோட கலந்து குடிக்க வேண்டும். காரம், மசாலா, எண்ணெய் உணவுகளை தவிர்த்து இஞ்சி, பெருங்காயம் சேர்த்து தாளித்த மோர் சாதத்தை உட்கொள்ள வேண்டும். இப்படி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப சீக்கிரமாவே நமக்கு இந்த வயிறு பிரச்சனைகள், வயிறு வலி, வயிறு பொறுமெல்லாம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரவு நேரங்களிலும் ஆவியில் வேக வைத்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயிறு வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஃப்ரை பண்ண ஃபுட்ஸோ ஆயில் அதிகமாக சேர்த்த ஃபுட்ஸோ சாப்பிடாதீங்க. என்ன பண்ணுங்க, நாள் முழுவதும் வெது வெதுப்பான நீரை குடித்து வர வேண்டும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். இப்படி செய்தாலே ஒரே நாளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து யோசிப்பது உண்டு, வயிறு வலினா உஷ்ணத்தால தான் ஏற்படுது, அதனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சரியாக போயிடும், கூலிங் வாட்டர் குடிச்சா சரியாக போயிடும். கண்டிப்பாக சரியாக போவாதுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான கூல் ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நல்லா சுடுதண்ணீரை நல்லா வந்து வச்சு குடிச்சாவே நமக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலை வந்து வாயுவை சேராமல் பார்த்து கொள்ள வேணும். இல்லை அப்படின்னா மூட்டு வலியும் மலச்சிக்கலும் செரிமான கோளாறும் என படிப்படியாக உருவாகும். ஸோ வந்து புளிப்பேற்றும் அந்த புளிப்பான விஷயங்கள், இப்போ புளியெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா கூட நமக்கு வயிறு வலி ஏற்படும், வாய்வு கோளாறு அறிகுறிகள் இதெல்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை தவிர்க்கலாம். வயிற்றில் புண்ணு இருந்தா கூட வயிறு வலி வருமாங்க. ஸோ வயிற்றில் புண்ணிருந்தா அவை வாயில தெரியும். இது அறிகுறியாக கொண்டு அல்சர் வரை வந்து தடுத்து விடுவார்கள். ஸோ வாய்ப்புண் வயிற்றுப்புண் இரண்டுக்கும் தேங்காய் பால் சிறந்த நிவாரணம் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் ஒரு டம்ளர் தேங்காய் பாலை காலை உணவுக்கு முன்பு குடித்து வந்தால் வாய்ப்புண் வந்து சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அரிசி கழுவிய நீர்ல மணத்தக்காளி கீரை அல்லது அகத்தி கீரையை சுத்தம் செய்து சேர்த்து வேக வைத்து விட வேண்டும். அதை நல்லெண்ணெய், கொப்பரை தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கி சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா குடல் புண் வரை ஆற்றுமா. ஸோ குடல் புண் என்னும் அல்சருக்கு வந்து துவர்ப்பு சுவையுள்ள உணவுகளும் கொடுத்து வர வேண்டும். வாழை பூவை வந்து அவ்வப்போது உடலை சேர்த்து கொண்டது மூலமா நமக்கு என்ன ஆகும், நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரமா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பண்ணணும், வயிறு வலி வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம விட்டு விடாம அந்த வயிறு வலிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால என்ன பண்ணுங்க, ஆரோக்கியமான ஒரு விஷயங்களை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஸோ வயிறு வலி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒன்று அல்சர் பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்பண்டிக்ஸ், அதாவது குடல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒட்டிக்கும். அந்த குடலை நாம் வந்து பிரிச்செடுக்க சர்ஜரி தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நல்லா சாப்பிடணும், 3 வேளை சாப்பிடணும். காலை எழுந்த உடனே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸோ இதை பண்ணுறதுனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கப்புறம் சிறுநீரக கல். ஸோ சிறுநீரக கல் வருவதற்கான அறிகுறிகள் என்னென்ன, அது எப்படி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரியான தகவல் நம்ம அடுத்த பதிவில் போட போகிறோம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துரும். சரி மக்களே, இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் கிடையாது, இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து ஆரோக்கியமான விஷயங்களை எடுத்துக்கட்டும். ஸோ வயிறு வலிக்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன, குடிச்சா நல்லாகும் அப்படின்ற மாதிரியான எல்லா தகவலும் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ மக்களே, நன்றி, வணக்கம்.